சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராகினார். இரண்டு ஆண்டுகளாக எங்கே தலைமறைவாக இருந்தார் என்று அமலாக்கத்துறையின் வழக்கறிஞர் நீதிபதியிடம் கேட்டுள்ளார். தற்பொழுது அமலாக்கத்துறை வழக்கறிஞர் கூறுவது என்னவென்றால், செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் ஆஜராகிவிட்டார் என்பதற்காக அவரை நல்லவர் என்று கூறிவிடக்கூடாது என்றும், அவருக்கு ஜாமீனை வழங்குவதற்கு முன்பாக அவர் எங்கு இருந்தார் என்பதை நிச்சயமாக நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும், குறிப்பாக அமலாக்கத்துறை கஸ்டடியில் இருக்க வேண்டும் என்றும், ஒரு வாரத்திற்கான நிச்சயம் விசாரணையே நீதிமன்றத்தின் மூலமாக நாங்கள் உண்மைகளை கொடுப்போம் என்றும் அமலாக்கத்துறையின் வழக்கறிஞர் தெரிவித்திருந்தார். நீதிபதியும் அசோக்குமாரிடம் கேட்டுள்ளார்கள். இதற்கு நீலகிரியில் உள்ள ஒரு ரகசிய எஸ்டேட்டில்தான் இருந்தேன் என்றும், அது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சொந்தமானது என்று தற்பொழுது அமலாக்கத்துறை வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். இதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நிச்சயமாக இதில் தொடர்பு இருப்பதாகவும் அவரை விசாரணை செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதி தர வேண்டும் என்றும் அமலாக்கத்துறையின் வழக்கறிஞர் கூறியுள்ளார். செந்தில் பாலாஜி பதினைந்து மாதங்கள் சிறையில் இருந்த போதும் கூட திமுக செந்தில் பாலாஜியை தியாகி என்றுதான் கூறியது. ஆனால் அவரை மறைத்து வைத்திருந்த அசோக்குமார் அவர்கள் இத்தனை மாதங்களாக தேடுதல் பணியில் ஈடுபட்டு வந்த தமிழக காவல்துறையாக இருக்கட்டும், தனிப்படையாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியின் தம்பியை தேடுதல் பணியில் ஈடுபட்ட பொழுது வாய் திறக்காத அமைச்சராக அப்பொழுது இருந்தார். அதற்கு பிறகு துணை முதல்வராகவும் பொறுப்பேற்றார். அப்பொழுதும் கூட குற்றவாளிக்கு உறுதுணையாகத்தான் உதயநிதி இருந்துள்ளார் என்றும் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வழக்கறிஞர் கூறியிருக்கிறார். இதனால் செந்தில் பாலாஜி அவர்கள் செய்த ஊழலில் நிச்சயம் உதயநிதிக்கு தொடர்பு இருக்கிறது, அவர் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் முக்கிய சாட்சியாகவும் முக்கிய குற்றவாளியாகவும் இருக்கக்கூடிய அசோக்குமாரை தலைமறைவாக வைத்திருந்தார் என்றும் அமலாக்கத்துறை வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது மூன்று லட்சம் ரூபாய் அபதாரம் செலுத்தி செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்களுக்கு பதினைந்து நாட்கள் ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. பதினைந்து நாட்களுக்கு பிறகு அசோக்குமார் அவர்களை நீதிமன்ற காவலில் எடுத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை செய்யலாம் என்றும், அதனைத் தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களது ஆதாரங்கள் கிடைக்கும் பட்சத்தில் அவரையும் விசாரணைக்காக டெல்லிக்கு அழைத்து செல்லலாம் என்றும் தற்பொழுது நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குற்றவாளியாக இருந்தால் என்ன தண்டனை வழங்கலாம்? அதிமுகவின் வழக்காக இருந்தாலும் போக்குவரத்துறை அமைச்சராகத்தான் அவர் ஊழல் செய்தார். ஆனால் திமுகவின் அமைச்சராக பொறுப்பேற்ற போது பல கோடி ஊழல் செய்ததாகவும் கூறப்படுகிறது.